Thiruma three sixty YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
பெங்களூரை மையம் கொண்ட திருமா புயல் அதிர்ச்சியில் உறைந்து போன அரசியல் கட்சி தலைவர்கள். கடந்த ஒரு மாத காலமாகவே தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்ட திருமா சிறிதும் ஓய்வெடுக்காமல் அடுத்த நிமிடமே கர்நாடகாவிற்கு பிரச்சாரம் மேற்கொள்ள சென்றார். ஓட்டுக்கள் சிதறிவிடக்கூடாது என்பதற்காக விசிக சார்பில் வேட்பாளர்களை நிறுத்தாமல் கர்நாடகா முதல்வர் சித்தராமையாவை சந்தித்து காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்கு தனது ஆதரவினை தெரிவித்தார். இந்திய கூட்டணி வேட்பாளருக்காக கர்நாடகாவில் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்ட திருமாவிற்கு கர்நாடகா முழுவதும் மிகப்பெரிய ஆதரவு கிடைத்து வருவது கர்நாடகா அரசியல் கட்சி தலைவர்களையே வாய்ப்பிழக்க வைத்துள்ளது. தமிழகம் போலவே கர்நாடகாவில் போகும் இடமெல்லாம் மக்கள் வெள்ளத்தில் நீந்திச் சென்ற திருமாவிற்கு ஹைலைட்டாக பெங்களூர் மாநகரில் இருநூறு கிலோ எடை கொண்ட பழங்களால் செய்யப்பட்ட மாலையை கிரேன் உதவியுடன் அங்கு உள்ள தொண்டர்கள் அணிவித்தது கர்நாடகாவில் திருமாவிற்கு உள்ள செல்வாக்கை காட்டுகிறது. தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி மட்டுமல்லாமல் மற்ற பகுதிகளிலும் திருமாவிற்கு ஆதரவு அதிகரித்து வருவது தமிழக கட்சி தலைவர்கள் மட்டுமல்லாமல் கர்நாடக அரசியல் கட்சி தலைவர்களையே வாய்ப்பிழக்க வைக்கிறது. திருமா அவர்களை ஒரு தமிழகத்தின் கட்சி தலைவராக மட்டும் பார்க்காமல் இந்தியாவின் மிகச்சிறந்த ஆளுமையாக, ஒரு தேசிய தலைவராக மக்கள் பார்க்கிறார்கள் என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும்.